Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் ஜாக்கெட் சரியாக இருக்கணும்னா நம்ம ஜாக்கெட்டோட கழுத்து அகலம் நம்ம சரியாக அளக்கணும், சரியாக வெட்டணும். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் எப்படி அப்படின்றத அதை பற்றின டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். இப்போ நம்ம ஜாக்கெட் எவ்வளோ அழகாக தச்சு போட்டாலுமே ஒரு சில நேரங்களில் நமக்கு இந்த கழுத்தகலம் ஒன்று கூடும் இல்லை குறைஞ்சிரும். நம்மளுக்கு இந்த கழுத்து சரியாகவே நிற்காது. எவ்வளோ அழகாக இருந்தாலும் கழுத்து சரியாக நின்னாதான் வந்து ப்ளவுஸ் அழகாக இருக்கும். அந்த கழுத்து அகலத்தை நம்ம எப்படி அளவு ப்ளவுஸில் அளக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அது போக நம்ம எப்படி எப்படியெல்லாம் வந்து அது எல்லா சைஸுக்கும் ஒரே அளவு தான் வருமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. அதை எப்படின்ற டீட்டெயிலை நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொன்றையும் நீங்கள், நான் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வந்து கழுத்து அகலம் எடுக்கிறத பற்றி நான் டீட்டெயிலாக போட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் எல்லா வீடியோஸையும் ஸ்கிப் பண்ணி பார்க்குறனால தான் திரும்ப திரும்ப உங்களுக்கு அந்த சந்தேகம் வருது. எனக்கு கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. நான் வந்து இதில் டீட்டெயிலாக சொல்கிறேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் ஒரு ஜாக்கெட்டை நம்ம சரியான முறையில் வெட்டி தைக்க முடியும். இப்போ கழுத்து அகலம் முத அளவு ப்ளவுஸில் எப்படி அளக்கிறது அப்படின்றத பார்த்துடலாம். அளவு ப்ளவுஸ் எப்பயுமே ஜாக்கெட்டில் அளவு எடுக்கணும் அப்படின்னா நம்ம கொக்கியை கலட்டி விட்டுறணும். நான் ஏற்கனவே அளவு எடுக்கிற வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், உங்களுக்கு அதை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். இப்போ கொக்கியை எப்பயுமே எந்த ஒரு அளவு ப்ளவுஸ் அளக்கணும் அப்படின்னாலுமே நம்ம கொக்கியை கழட்டிட்டு தான் அளக்கணும். இப்போ ஷோல்டரு இப்படி சரியாக வச்சுக்கோங்க. கழுத்து அகலம் நம்ம அளக்க போகிறோம். பின்பகுதி பக்கம் எடுத்துக்கோங்க. இந்த முன் பக்கத்தை உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் உள்ளே மடித்து விட்டுக்கிறேன். இங்கே அளக்கையிலேயே அது போல் அளந்துக்கலாம். பாருங்கள், கழுத்தை ஷேப்பாக வச்சுக்கோங்க. பின் கழுத்தை ஷேப்பாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிறோம். இப்போ இந்த இடம் வந்து உங்களுக்கு கிராஸாக தான் இருக்கும், இது நேராக இருக்காது. இதை நேராக வைக்க முடியாது, ஏன்னா நம்ம கீழே டாட் பிடிப்போம் இல்லையா, அதனால நமக்கு கிராஸாக தான் இருக்கும். இந்த இடம் தான் நம்ம அளவு வச்சுக்கணும். கழுத்து அகலம் அப்படிங்கிறப்ப நம்ம நம்ம மெத்தட் படி நம்ம ஷோல்டரில் தான் தையலுக்கு விடுவோம். அதனால நீங்கள் வந்து இந்த இடத்துல இருந்து கழுத்தகலம் எடுக்காதீங்க, உங்களுக்கு அது சரியாக வராது. இந்த இடம் வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்படி வச்சோன்னா இவ்வளோ அகலம் வரும் கழுத்து அகலம். இவ்வளோ அகலம் வச்சோன்னா நமக்கு ப்ளவுஸ் சரியாகவே இருக்காது. நம்ம மெத்தட் படி அளக்கிறது வந்து இந்த இடத்துல வந்துடணும். இந்த டேர்னிங் வருது பாருங்கள், இந்த டேர்னிங்கில் நீங்கள் உங்கள் கொண்டு வந்தீங்கன்னா போதும், இங்கே வரைக்கும் கொண்டு போக தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் அளந்தாலே உங்களுக்கு அதே அளவு, என்ன அளவு அளக்குறோமோ அதே அளவை வச்சிங்கனாலே உங்களுக்கு ப்ளவுஸ் சரியாக வரும். இப்போ முத வந்து பின்பகுதியில் கழுத்தில் இறக்கத்துக்கு கீழே இந்த மாதிரி வைக்கிறோம். வச்சு இந்த டேர்னிங் வருது பாருங்கள், இந்த டேர்னிங் தான் இப்படி வச்சுக்கிறோம் பாருங்கள். இங்கே வைக்க இங்கே வைக்கக்கூடாது, இந்த டேர்னிங்கில் வைக்கணும். இந்த வளைவு தெரியுது பாருங்கள். இப்படி வைக்கையில் நம்ம அழகாக வரைகிறதெல்லாம் தெரிஞ்சிரும் பாருங்கள். இப்போ கழுத்தகலம் எந்த நம்பரில் அந்த ஸ்கேலை வச்சிங்கன்னா உங்களுக்கு வருதோ அந்த நம்பர் தான். இது வந்து எல்லாத்துக்குமே, அதாவது ஒரு நாற்பது இன்ச்சு ப்ளவுஸுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு மூணு இன்ச்சு நம்ம எல்லாத்துக்கும் வைக்கலாம் அப்படின்னா, அதாவது கழுத்தோட அகலம் அகலமாக போடுறவங்களுக்கு நீங்கள் மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். கழுத்து அகலம் வேண்டாம், நாங்கள் ஒடுக்கமாக தான் போடுவோம் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் அரை இன்ச்சு கம்மி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கழுத்தகலம் இந்த மாதிரி தான் நம்ம அளக்கணும். கழுத்து அகலத்தை வந்து நம்ம எப்படி என்னென்ன சைஸுக்கு எப்படி எப்படியெல்லாம் நம்ம கஸ்டமர் கேட்குறத பொறுத்து தான் நம்ம கழுத்து அகலம் கூட்டி குறைக்கிறதும் இருக்குது. அதை நான் உங்களுக்கு ஒரு சார்ட்டில் வரைஞ்சி வச்சுருக்கேன், உங்களுக்கு டீட்டெயிலாக நான் அதை சொல்கிறேன். இந்த ஜாக்கெட்டில் நம்ம அளக்கையில் கழுத்தோட அகலம் மூணு இன்ச்சு வருது. நீங்கள் அளக்கையில் ஒரு சின்ன சைஸ் ப்ளவுஸாக இருந்ததுன்னா இப்படி ரெண்டரை வரலாம், ரெண்டே கால் வரலாம், அந்த மாதிரி எவ்வளோ வருதோ அதை வந்து கழுத்தோட அகலமாக வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு பின்பகுதி நான் வரைஞ்சி வச்சுருக்கேன். இது மடிப்பு பகுதி. நம்ம எப்பயும் போல் கழுத்தகலம், ஷோல்டர், ஆம்கோல் எடுப்போம் இல்லையா, அது போல் எடுத்து நான் ஒரு பேப்பரில் உங்களுக்கு வரைஞ்சி வச்சுருக்கேன். இந்த கழுத்து அகலம் வந்து மூணு இன்ச்சு இருக்குது. அதே போல் கழுத்து இறக்கம் எட்டு இன்ச்சு இருக்குது பின் கழுத்து. இப்போ கழுத்து அகலமும் கழுத்து இறக்கமும் வந்து கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அப்படி தான் நம்ம வைக்க முடியும். ஒரு நாற்பது இன்ச்சு ப்ளவுஸுக்கு வந்து எல்லாருக்குமே மூணு இன்ச்சு தான் அப்படின்னு கிடையாது. ஒரு சிலருக்கு ஒடுக்கமாக போடுவாங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து இந்த கழுத்து அகலம் குறையும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு ரெண்டரை இன்ச்சு வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கழுத்தகலம் குறையும். இந்த இடத்துல இப்போ மொத்தமாக நம்ம தையலுக்கும் சேர்த்து ஷோல்டர் வந்து ஆறேகால் வருது பாருங்கள். அப்போ இந்த ஷோல்டர் வந்து, அதாவது கழுத்தகலம் ஷோல்டர் ரெண்டையும் சேர்த்து சொல்கிறேன், ஆறேகால் வருது. இப்போ நீங்கள் கழுத்து அகலம் நம்ம மூணு வச்சுருக்கோம். இப்போ இதே இது ரெண்டரை வச்சோன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த ஷோல்டரில் அரை இன்ச்சை நீங்கள் கூட்டிக்கணும்.
இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா தான் இந்த கையானது உங்களுக்கு ஆம்கோல் வளைவு வருது இல்லையா, இந்த கை உட்கார்றதும் உங்களுக்கு சரியாக வரும். நீங்கள் கழுத்தை அகலத்தை குறைச்சிட்டு ஷோல்டரும் கம்மி மூணே கால் வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல குறைச்சதை நீங்கள் இங்கே கூட்டணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து உடம்பு வந்து அவங்க ப்ளவுஸ் போடையில் கையை உள்ளே போய் கரெக்டாக ஷோல்டர்கிட்ட கையை நிற்கும், கை கிட்ட. இல்லைன்னா உங்களுக்கு கழுத்து இப்படி குறுகலாக போய் இந்த ஷோல்டர் மேலே ஏறிக்கிட்டு கையே தோள்பட்டை மேலே ஏறிடும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு சரி வராது. அதனால் கஸ்டமர் எப்படி கேட்குறாங்கன்றதை நம்ம வாட்ச் பண்ணிக்கணும். எல்லாரும் வந்து ஒரே மாதிரி ப்ளவுஸ் போட மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து கழுத்தை வந்து நல்லா அகலமாக வச்சுக்கிடுவாங்க, ஆனால் கழுத்தை ஏற்றி போடுவாங்க. இந்த இடம் அகலமாக இருக்கும், இங்கே ஏற்றி போடுவாங்க. ஒரு சிலர் வந்து இந்த கழுத்தை குறுகலாகவும் இந்த கழுத்தையும் ஏற்றி போடுறவங்க இருக்காங்க, அந்த மாதிரியும் இருக்காங்க. சிலர் வந்து நல்லா கழுத்து அகலமாக நல்லா இன்னும் டீப் நெக்காக இறக்கி போடுறவங்களும் இருக்காங்க. அதனால் கஸ்டமர் எப்படி நமக்கு கேட்குறாங்களோ அது போல தான் நம்ம வந்து அளவெடுத்து போட முடியும். அதனால் ஒரே இப்போ நாற்பது இன்ச்சுனா அதுக்கு ரெண்டரை தான் மூணு தான் நம்ம இவ்வளோ தான் அப்படின்றது கிடையாது. உங்கள் அளவு ப்ளவுஸில் எவ்வளோ வருதோ அதை வைங்க, அதுதான் வந்து சரியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கே கஸ்டமர் வந்து நம்ம போடுறதை பொறுத்து நம்ம ஒரு ப்ளவுஸ் தச்சு கொடுத்தாலே நமக்கு தெரிஞ்சிடும் இவங்க இப்படி தான் போடுறாங்க அப்படின்னு. அதன்படி அவங்களுக்கு அடுத்த முறையில் நம்ம எதுவும் ஆல்ட்ரு இருந்தால் நம்ம கொஞ்சம் சரி பண்ணி நம்ம தச்சு கொடுத்துக்கலாம். அதனால் மொதல் தடவையிலேயே நம்ம தைக்கையிலேயே சரியாக வரும் அப்படின்றது கிடையாது. எல்லாத்துக்கும் அந்த மாதிரி வராது. ஒரு சில பேருக்கு ஒரு சில தவறுகள் வரதான் செய்யும். நம்ம திரும்ப அதை சரி செஞ்சு நம்ம தச்சுக்கிட்டே கொடுக்கணும். இப்படி தான் கழுத்தகலம் வந்து அதே போல் சின்ன சைஸ் ப்ளவுஸாக இருக்கலாம். ஒரு இருபத்தெட்டு முப்பது இன்ச்சு சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலுமே அவங்களுக்கு ரெண்டு ரெண்டே கால் வச்சா போதுமானது. ஆனால் வந்து ஒல்லியாக இருக்கவங்களே நல்லா பெரிய கழுத்தாக வச்சு போடுறவங்க இருக்காங்க, அகலமாக போடுறவங்க. அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி இருக்கிறப்ப அவங்களுக்கு அவங்க ப்ளவுஸில் எப்படி அகலம் கேட்குறாங்க கழுத்துக்கு அப்படின்றத பார்த்து தான் நம்ம கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம். ரெண்டரையோ ரெண்டே முக்காலோ மூணோ வச்சுக்கலாம். அந்த மாதிரி நம்மளுக்கு கழுத்து அகலம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம மாறுபடும். கஸ்டமர் கேட்குறத பொறுத்து நம்ம எந்த ஒரு சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலுமே கழுத்து அகலம் வந்து கொஞ்சம் ரெண்டு ரெண்டே கால் ரெண்டரை ரெண்டே முக்கால் மூணு மூணே கால் மூன்றரை வரைக்குமே நம்ம வச்சுக்கலாம். பெரிய சைஸ் வரைக்கும். சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு ரெண்டே கால் வரைக்கும் வச்சுக்கலாம். அதே இது வந்து இது நார்மல் அளவு, நார்மலாக நார்மலாக போடுறவங்களுக்கு இந்த மாதிரி. இதே இது வந்து டீப்பாக நல்லா அகலமாக கேட்டாங்க அப்படின்னா கால் இன்ச்சு கூடும் குறையும். அதெல்லாம் வந்து நம்ம கஸ்டமரை பொறுத்து நம்ம இந்த அளவுக்கு இவ்வளோ தான் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ப்ளவுஸ் எப்படி கஸ்டமர் போடுவாங்கன்றதை பொறுத்து தான் நம்ம கழுத்து இறக்கமும் சரி கழுத்து அகலமும் சரி நம்ம அதை வச்சு தான் உங்களுக்கு தச்சு தர முடியும். உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் இந்த வீடியோ. இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.